இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள். Welcome to Chithiram Drawing Studio. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மாதுளை பழம். இதை எப்படி வாட்டர் கலரில் வரைகிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம தமிழ் விளக்கத்தோட முழுமையாகவே பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த மாதுளம்பழத்தை கலர் பென்சிலில் எப்படி வரைகிறது அப்படிங்கிறத தமிழ் விளக்கத்தோட முழுமையான வீடியோவாகவே இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். நீங்கள் இதை கலர் பென்சிலில் பண்ணுறது எப்படிங்கிறத முழுமையாகவே பார்த்துக்கலாம். இப்போ இந்த இமேஜை நம்ம வாட்டர் கலரில் பண்ணலாம். வரைகிறதுக்கு முன்னாடி இந்த வரைய போகிற இமேஜை ஒரு 5 நிமிஷம் நல்லா ஒத்து கவனிங்க. கவனித்து இதை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து வாட்டர் கலர் செய்யக்கூடிய போர்டு அல்லது பேப்பரில் நம்ம இதோட அவுட்லைனை ரொம்ப கிளியராகவே வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிக்கிட்டதுக்கப்புறமா இதில் என்னென்ன கலர் இருக்குது அப்படின்னா க்ரீன் இருக்குது, ப்ளஸ் ரெட்டோட ஃபேமிலி இருக்குது. இப்போ நம்ம லீஃப் வரைகிறோம், ஃபுல்லாகவே லீஃபை ஃபஸ்ட்டு முடிச்சிருவோம். அதுக்கு க்ரீனில் எத்தனை வகையான ஷேடு இருக்குங்கிறத பார்த்து கரெக்டாக அதுக்கான கலரை நீங்கள் கலந்து பேலட்டில் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு டோன்லேயே லைட்டு டார்க்கு எங்கெங்கே இருக்குங்கிறதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஒரே டோனாகவே ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு டோன் வைக்கும்போதே நம்மளுக்கு என்னென்ன லீஃப்லாம் என்னென்ன கலரில் இருக்குது, அது எங்கெங்கே டார்க் இருக்குது அப்படிங்கிறத கலந்து வச்சுக்கிட்டு லைட்டு தேவை அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வெறும் ப்ரெஷ்ஷை தண்ணியில் நனைச்சி தொடச்சி எடுத்தோம்னா நம்மளுக்கு லைட்டிங் கிடச்சிரும். இப்போ லைட்டிங் நம்ம கலர் வச்சதுக்கப்புறம் லைட்டு எங்கே தேவையோ அந்த இடத்துல மட்டும் நம்ம கரெக்டாக இப்படி தொடச்சி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு அந்த ஏரியாவில் லைட்டிங் கிடச்சிரும். இப்போது இந்த லீஃப் மடங்கி இருக்குது அப்படின்னா அதை நம்ம ஃபீல் பண்ணணும். ஃபஸ்ட்டு எப்படி மடங்கி இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிருக்கணும். அப்போது மடங்கி இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி மேல் பகுதியில் லைட்டும் கீழ் பகுதியில் நம்ம டார்க்கும் வச்சுக்கணும். அதே சமயம் ஃபஸ்ட்டு டோன் வைக்கும் போதே நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா மிக்ஸ்டாக எல்லா கலரையுமே கலந்து மெர்ஜ் ஆகிற மாதிரியே வச்சு விட்டுறணும். இப்போது டார்க் தேவை அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு டோன் வச்சது காயறதுக்குள்ளே உங்களுக்கு டார்க் எங்கெங்கே தேவை அப்படிங்கிறத பார்த்துட்டு ஒரு டார்க் கலரை கலந்து அந்த இடத்துல தேவையான இடத்துல மட்டும் வச்சு விட்டிங்கன்னா அந்த டார்க்கு அந்த இடத்துல ஸ்ப்ரெட் ஆகி நிற்கும். மற்ற இடத்துல உங்களுக்கு போதுமான லைட்டிங் கிடைக்கும்.
இப்போது நம்ம ஃபஸ்ட்டு டோன் வச்சு முடிச்சிருக்கிறோம். இப்போது இதோட தண்டு பகுதி இருக்குது, காம்பு பகுதி. அந்த ஸ்டெம்பை நம்ம என்ன பண்ணுறோம்னா அதுக்கான கலர் ப்ரௌன் டோனை கலந்து ஸ்டெம்புக்கான கலரை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு வைக்கும்போது தண்ணியாக தான் கலர் வைக்கிறோம். டார்க் எங்கே தேவைப்படுதோ அந்த இடத்துல ஸ்டெம்புக்கான டார்க்கு கலந்து அந்தந்த இடத்துல வச்சு விட்டிங்கன்னா அந்த ஸ்டெம்புக்கான லைட்டு டார்க்கு அதுவே எடுத்துக்கும். இப்போது லீஃபுக்கான ஃபஸ்ட்டு டோன் நம்ம வச்சுட்டோம். அடுத்தது இந்த பழத்துக்கான ஃபஸ்ட்டு டோன் நம்ம அதுக்கான கலரை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம எப்போவுமே வாட்டர் கலர் செய்யும்போது என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு டோன் வைக்கிறதுக்கு வாட்டர் 80%-ம் கலர் 20% இருக்கணும்னு சொல்லியிருக்கோம். அதே போல் நம்ம கலந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டார்க்குங்கிறது நம்ம போக போக ஏற்றிக்க முடியும். இப்போது லைட் இருக்கிற ஏரியாவில் மட்டும் நம்ம லைட் டோனாக ஃபஸ்ட்டு டோன் ஒன்று வச்சுருக்கோம். அதே ஃபஸ்ட்டு டோன்லேயே டார்க் எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு அந்த டார்க்குக்கான டோனை கலந்து ஃபஸ்ட் டோனோடைய மெர்ஜ் பண்ணி விடுற மாதிரி நம்ம கலரை கலந்து வைக்கணும். இப்போது நம்மளுக்கு இந்த மாதுளம்பழம் ரெட்டில் இருக்குது அப்படின்னா ரெட் கலர் மட்டுமே நம்ம வைக்கக்கூடாது. அதை நம்ம டீப்பாக ஒத்து பார்க்குறோம் அப்படின்னா அதில் வந்து நம்மளுக்கு பழுப்பு நிறத்தில் க்ரீன் இருக்குது, அதே சமயம் பிங்க் இருக்குது, ரெட் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, எல்லோ டோன் வரைக்கும் இருக்குது. அது எல்லா டோனையுமே நம்ம தெரியிற டோன் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு டோனாகவே நம்ம அப்ளை பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அது ஃபுல்லாக மிக்ஸ் ஆகி மெர்ஜாக நம்மளுக்கு கலர்ஃபுல்லாகவே அந்த படம் தெரியும். இப்போது நம்மளுக்கு ஃபஸ்ட்டு டோன்லேயே எல்லாத்தையும் கலந்து வச்சதுனால நம்மளுக்கு ஈஸியாகவே அது ஸ்ப்ரெட் ஆகி கலர்ஃபுல்லாகவே நிற்கிது. இது ஃபஸ்ட்டு டோன் தான். இப்போது இந்த பூவுக்கு அதுக்கான டார்க் கலரை எடுத்து நான் ஃபஸ்ட்டு டோனாகவே வச்சுக்கிறேன். ஏன்னா இது அடிப்பகுதிங்கிறதுனால டார்க் எனக்கு ஜாஸ்தியாக இருக்குது. மேலே அந்த பூவோட எட்ஜ் சைடெல்லாம் எனக்கு ஆரஞ்சு கலந்த எல்லோ லைட்டில் இருக்குது. இப்போது அதுக்கான டோனுக்கான கலரை மட்டும் கட் பண்ணி விட்டுட்டு நான் அந்த இதழுக்கான ஒரு லைட் டோனை மிக்ஸ் பண்ணி வச்சிடுறேன். இப்போது ஃபஸ்ட்டு ஒரு டார்க் நான் வச்சுட்டு ப்ரெஷ்ஷை தொட்டு தண்ணியாக எடுத்து அந்த இடத்துல அப்ளை பண்ணுறதுனால எனக்கு அந்த இடத்துல டார்க்கும் இருக்குது, ப்ளஸ் லைட்டும் மிக்ஸ் ஆகி மெர்ஜாக இருக்குது. இப்போது மாதுளம்பழத்தில் வச்ச ஃபஸ்ட்டு டோன் காயில் அது காயிற இடத்துலேருந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா செகண்ட் டோனுக்கான டோனை டார்க்கை எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அது எங்கெங்கே தேவை அப்படிங்கிறத அந்த ஃபஸ்ட்டு டோன் காயறதுக்குள்ளேயே நான் மெர்ஜ் ஆகிற மாதிரி இப்போது செகண்ட் டோனையும் இதிலேயே அப்ளை பண்ணிடுறேன்.
நம்ம வாட்டர் கலரை பொறுத்தளவு ஃபஸ்ட்டு டோன் வைக்கும்போது அது ஈரமாக இருக்கிறதுனால நம்ம நினச்ச மாதிரியான டோனில் வந்து நிற்காது. அது காஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம நினச்சி கரெக்டாக வச்சுருக்கோம் அப்படிங்கிறது அது கரெக்டாக ரிப்ளை ஆகும். இது வந்து நமக்கான வாட்டர் கலர் ப்ரஷ்லேருந்து எடுத்து கலர் அப்ளை பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நமக்கு கிடைக்கக்கூடியது. அதனால ஃபஸ்ட்டு டோன் நம்ம எப்போ அப்ளை பண்ணாலும் நம்ம நினச்ச மாதிரி வரலை அப்படின்னு நம்ம வந்து மனம் சோர்ந்து போயிடக்கூடாது. இப்போது அடுத்த கட்டமாக நம்ம லீஃபுக்கான ஃபஸ்ட்டு டோன் முடிச்சிருந்தோம். அது நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ காஞ்சதுக்கப்புறமா நம்ம அந்தந்த லீஃபில் உள்ள கலர்லேருந்து டார்க் கலரை எடுத்து வச்சுக்கிட்டு அதையும் நம்ம வாட்டர் கொஞ்சம் அதிகமாகவே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கான லைட்டை மட்டும் கட் பண்ணி விட்டுட்டு டார்க் பகுதியில் மட்டும் இப்போ நம்ம அப்ளை பண்ணிக்கிறோம். இப்போது நம்மளுக்கு ஈஸியாக லீஃபில் உள்ள லைட்டு எது டார்க் எதுங்கிறது பிரிஞ்சு நிற்கிது. இது காஞ்சதுக்கப்புறமா நம்ம அது மூணாவது டோனாக இதுக்கும் மேலே உள்ள டார்க்கை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வழக்கமாக சொல்கிற மாதிரி தான் வாட்டர் கலரை பொறுத்தளவு எப்போவுமே நம்ம லைட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம டார்க் ஏற்றிக்கிட்டு போகணும். நம்ம ஃபஸ்ட்லேயே டார்க் ஏற்றிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்மளுக்கு கரெக்டான லைட்டிங்கை விட முடியாது. இது பென்சில் டோனில் அப்ளை பண்ணுற மாதிரி தான். பென்சில் டோனில் எப்படி நம்ம லைட்லேருந்து டார்க்குக்கு ஷேட் பண்ணுவோமோ அதே போல் தான் வாட்டர் கலர் மீடியத்துக்கும் லைட்லேருந்து நம்ம டார்க் கலர் ஏற்றிக்கிட்டு போகிறோம். இப்போ லீஃபில் ஃபஸ்ட்டு டோனுக்கான வச்சதில் லைட்டிங்கை மட்டும் கட் பண்ணி விட்டுட்டு செகண்ட் டோனுக்கான டார்க்கை மட்டும் நம்ம அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு லீஃபுக்கான லைட்டிங் பிரிஞ்சு நின்றோம். அப்போது லைட்டு எங்கே அதிகமாக இருக்குது, டார்க் எங்கே கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு மூணாவது டோனில் நம்ம மீண்டும் ஒரு டார்க் எடுத்து நம்ம அதில் ஆட் பண்ணிக்க முடியும்.
இந்த வாட்டர் கலரை பொறுத்தளவு நம்ம ஃபஸ்ட்டு டோன், செகண்ட் டோன்னு இப்படி எத்தனை டோன் வேணாலும் ஏற்றிக்கிட்டே போகலாம். அதுக்கு வந்து ஒரு எல்லை இல்லை. ஆனால் நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் சரியாக இருக்குமானால் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா, வாட்டர் கலரை யார் சரியாக யூஸ் பண்ண முடியும் அப்படின்னா, நம்ம எவ்வளோ மினிமமான ப்ரஷ் ஸ்ட்ரோக்கு, அதாவது இந்த tones first tone, second tone, third tone, இதுக்குள்ளேயே நம்ம படத்தை முடிக்கிற இடத்துக்கு வரோம் அப்படின்னா நம்ம வாட்டர் கலர் சரியாக செய்கிற இடத்துக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த மாதுளம்பழம் காஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு டோன், செகண்ட் டோன் வச்சது நல்லா மிக்ஸ் ஆகி மெர்ஜாக இருக்குது. இப்போது நான் அதில் மூணாவது டோனாக எங்கெங்கெல்லாம் டார்க் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த டார்க்கை மட்டும் லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு டார்க்கை மட்டும் அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போது மாதுளம்பழம் முழுக்க நம்மளுக்கு ரெட்டோட ஃபேமிலியில் இருக்குது. அதோட எஜ்ஜில் உள்ள பூ நம்மளுக்கு வந்து ஒரு எல்லோ டோனில் ஆரஞ்சு டோன் வரைக்கும் அதோட கலர் இருக்குது. இப்போ இந்த பூவை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த எஜ்ஜில் உள்ள பூவை மட்டும் நம்ம கட் பண்ணி விட்டுட்டு அடிப்பகுதியில் நம்ம டார்க் வச்சோம்னா நல்லா எம்போஸ் ஆகி ஃப்ளவர் மேலே இருக்குது அப்படிங்கிற டைரக்ஷன் நம்மளுக்கு ஈஸியாக தெரிஞ்சிருது. இப்போது அந்த மாதுளம் பூவோட இதழ்கள்லேருந்து நம்ம லைட்டிங்கை கட் பண்ணி விட்டுட்டு டீட்டெயில் பிரித்து விட்டால் போதுமானது. இதுக்கு நம்ம அதிகமான டீட்டெயிலாம் இல்லை, எல்லாமே ஸ்ப்ரெட்டடாக இருக்கிறதுனால நம்ம செகண்ட் டோன் பிரித்து விட்டுட்டு தேவையான இடங்கள்ல டார்க் தேவைன்னா கலந்து ஈரப்பதம் இருக்கும்போதே நம்ம வச்சு விட்டோம்னா டார்க்கும் அதோட ஸ்ப்ரெட் ஆயிரும். நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக டார்க்லேருந்து லைட்டுக்கு ஸ்ப்ரெட் ஆகி வந்துடும். இப்போது நம்ம லீஃபுக்கான மூணாவது டோன் டார்க் நம்ம ஏற்றிக்கலாம். இப்போ இந்த டார்க் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப மினிமமான ஏரியாவில் தான் நம்ம டார்க் வச்சுக்கிட்டே வர போகிறோம். இதுதான் வாட்டர் கலரோட சிறப்பும் கூட. இது எப்படி அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு டோன் வைக்கும்போது தண்ணியாக ஃபுல்லாக அப்ளை பண்ணுவோம். செகண்ட் டோன் வரும்போது எங்கே லைட்டு தேவையோ அதை மட்டும் கட் பண்ணி விட்டுருவோம். டார்க் ஏறும்போது எங்கே எங்கே டார்க் தேவையோ அந்த இடத்துல கம்மியாக வச்சுக்கிட்டே வருவோம். இப்படி ஒவ்வொரு டோனு அதிகரிக்க அதிகரிக்க எனக்கு ப்ரஷ்ஷோட ஹேண்ட்லிங் அந்த இடத்துல கம்மியாக தான் இருக்கும். அதுதான் வாட்டர் கலரில் ஒரு சிறப்பும் கூட.
வாட்டர் கலர் பண்ணும்போது நம்ம ரெண்டு டைப்பில் வாட்டர் கலர் பண்ண முடியும். ஒன்று ப்ரஷோட ஹேண்ட்லிங்லாம் தெரிகிற மாதிரி, ப்ரஷ்டோக்கு தெரிகிற மாதிரி ஒன்று. இன்னொன்று வந்து ப்ரஷ்டோக்கெலாம் இல்லாமல் மெர்ஜ்டாக கொஞ்சம் ஷைனிங்காக மொழு மொழுன்னு பண்ணுற மாதிரி டைப்பில் ஒன்று. இப்படி ரெண்டுலையுமே நம்ம பண்ணுறது வந்து வாட்டர் கலரில் நல்லா தான் இருக்கும். ப்ரஷ்டோக்கு ஹேண்ட்லிங் பண்ணுறது வந்து அது இன்னும் பார்க்க சூப்பராக இருக்கும். இப்போது மாதுளம்பழத்துக்கு நான் மூணாவது டோனாக ஒரு டார்க்கை ஒன்று அப்ளை பண்ணுறேன். இப்போது நான் எல்லா இடத்துலையும் இதை நான் அப்ளை பண்ண போகிறதில்ல. ரொம்ப மினிமமான ஏரியாவில் தான் ப்ரஷ் வந்து அந்த பேப்பரில் டச் ஆக போகுது. அதை நீங்கள் கவனிச்சாலே தெரியும். இப்படி மூணாவது டோன் நாலாவது டோன் இப்படி ஏற ஏற நம்ம வந்து நம்ம வரையக்கூடிய ஆப்ஜெக்ட்லேருந்து டீட்டெயிலை தான் நம்ம பிரித்து காட்டுறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்போம். அதுபோல் தான் இப்போ மூணாவது டோனுக்கு அப்புறம் நம்ம டீட்டெயிலுக்கான டார்க் மட்டுமே தான் நம்ம ஏற்றிக்கிட்டு வர போகிறோம். நம்ம மீடியம் வந்து ஒரு பொருட்டு இல்லை. எந்த மீடியம் பண்ணாலுமே நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நான் டீட்டெயிலோடு பண்ணணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நம்மளால் அப்ளை பண்ண முடியாது. அதனால் ஓவராலாக நம்ம ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணுறதுக்கு தான் முயற்சி பண்ணணும். எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கான டீட்டெயிலை கொஞ்சம் கொஞ்சமாக பிரிச்சுக்கிட்டு வரதுக்கு ட்ரை பண்ணணும். அப்போ தான் படம் பார்க்குறதுக்கு ரியலிஸ்டிக்லையும் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போது நம்ம லீஃபுக்கும் பழத்துக்கும் கலர் வச்சு முடிச்சிருக்கிறோம். 3 டோன் வரைக்கும் நம்ம ஃபில் பண்ணியிருக்கிறோம். அடுத்தது இப்போ வரைஞ்சி முடிச்சதுக்கப்புறம் பேக்ரவுண்டு. இப்போ பேக்ரவுண்டுங்கிறது ரொம்ப ஒயிட்டாகவே இருக்குங்கிறதுனால நம்மளுக்கு இது பளிச்சுன்னு தெரியலை. அடுத்த கட்டமாக நம்ம பேக்ரவுண்டுக்கான நம்ம வரைஞ்சதுலேருந்து லீஃப்னால் அந்த லீஃபோட பேக்ரவுண்டுக்கு நம்மளுக்கு டார்க் க்ரீன் தான் தெரியணும். அப்போ தான் நம்ம லீஃப் வச்சது லைட் க்ரீனில் உள்ளது எம்போஸாக ஃப்ரண்ட்டில் தெரியும். இப்போது பேக்ரவுண்டு வைக்கிறதுக்கு நீங்கள் முன்னாடி வச்ச சப்ஜெக்டோட டார்க்கான கலரை கலந்து பேக்ரவுண்டில் பின்னாடி வச்சுருங்க.
நம்ம எந்த படம் வரைஞ்சாலும் பேக்ரவுண்டுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நிறைய பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா சப்ஜெக்டை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி வரைவோம். பேக்ரவுண்டை வந்து நம்ம ஏனோ தோனோன்னு கண்டுக்காமல் அடித்தா போதும்னு சொல்லி ஃபில் பண்ணி விட்டுருவோம். ஆனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. சப்ஜெக்ட் லைட்டாக இருந்தது அப்படின்னா பேக்ரவுண்டை வந்து நம்மளுக்கு டார்க்காக வைக்கணும். அப்போ தான் அது வந்து நம்ம சப்ஜெக்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணும். அடுத்தது நம்ம சப்ஜெக்ட் வந்து டார்க்காக இருக்குது அப்படின்னா பேக்ரவுண்டை வந்து ரொம்ப லைட்டாகவே வைக்கணும். இப்படி சின்ன சின்ன ஏரியாவை நீங்கள் கட் பண்ணுற பகுதிக்கு வந்து ப்ரஷ் ஸ்ட்ரோக்கு சும்மா இருக்கும்போது நீங்கள் ப்ரஷ்ஷோட ஹேண்ட்லிங் ஃப்ரீலான்சிங்காக நீங்கள் ப்ரஷ்ஷுக்கான ஸ்ட்ரோக்கை மட்டுமே எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம கரெக்டான இந்த பகுதிகளை கட் பண்ணி விட முடியும். இப்போ இந்த கட் பண்ணுறதுங்கிறது தான் நம்மளுக்கு சவாலான ஒரு இடம் வாட்டர் கலரில். இப்போது நம்ம படம் சரியாக வரைஞ்சிருந்தாலும் கட் பண்ண தெரியாமல் படத்து மேலேயே நம்ம ஓவர்லாப் பண்ணி கட் பண்ணி விட்ருவோம் சில சமயம். அது என்ன ஆகும் அப்படின்னா படத்தையே டேமேஜ் பண்ணிட்டு போயிடும். அதனால் இந்த கட் பண்ணுற பகுதியில் ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும். கட் பண்ணுறதுக்கான பகுதிக்கு நம்ம ப்ரஷ் ஸ்ட்ரோக்குக்கான பயிற்சி எடுத்திருக்கணும். இப்போது நம்ம பேக்ரவுண்டை வச்சு முடித்து இந்த படத்தை முடிச்சிருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஞாபகமாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஓவியம் சார்ந்த ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ஞாபகமாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இதோட தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.